என் தங்கப்பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒருவரினுடைய வருகை நாளை உன் வீட்டில் நடக்கப் போகிறது. இது நிச்சயமாக எல்லோருமே அறிந்த ஒரு உண்மையாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, எக்காரணத்தை கொண்டும் நான் உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லும் இந்த வார்த்தைகளை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் இவரின் பெயரையே நான் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். இவரை விட்டுவிட்டால் அது உனக்குத்தான் இழப்பு. இவரை யாரென்று தெரிந்து கொள்ளாமல் சென்றால் அது உனக்குத்தான் நஷ்டம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் முழுக்க முழுக்க உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் என் பிள்ளை, நீ எதையும் தொலைத்து விடக்கூடாது. என் குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் புதிய புதிய விடியல் கிடைக்கும் பொழுது அந்த நாளில் நமக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை இந்த இயற்கை தந்துள்ளது என்று நினைத்து நாம் அந்த பொழுதில் சரியானதை, நேற்று தவற விட்டதை இன்று சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருந்தோமானால் அந்த நாளில் நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நாம் விட்டுவிடக்கூடாது என்ற புரிதலோடு நாம் இருந்து கொண்டிருப்போமானால், நேற்று நடந்த தவறை இன்று சரி செய்து கொள்ளும் மனப்பக்குவத்தில் நாம் வந்து விட்டோமானால் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கவிருக்கும் நல்ல விஷயங்களை எல்லாமும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை நீ முதலில் சரி செய்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் உன்னால் என்னவென்று கண் திறந்து பார்க்க முடியும். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே பல வழிகளை தாண்டித்தான் உன் மனது இப்பொழுது கல்லாகி நிற்கிறது என்பதனை நான் அறிவேன். காயமும் இல்லை, வலியும் இல்லை, போலியான சந்தோஷம் மட்டுமே உன் வாழ்க்கையில் நிரம்பி இருக்கிறது என்பதனை நான் அறிவேன். உன்னுடைய சுயமரியாதையை இழந்ததுதான் ஒரு உறவு நம்மோடு இருக்கும் என்ற நிலை வரும் என்றால் அப்படிப்பட்ட எந்த உறவும் உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு அவர்களை விட்டு நீ விலகிவிடு. அதிகமாக கோபப்படுபவர் உண்மையில் நல்லவராக இருப்பார் அல்லது நன்றாக மற்றவரால் ஏமாற்றப்பட்ட ஒருவராக இருப்பார். அந்த மன அழுத்தம்தான் அவர்களை அதிகமாக கோபப்பட வைக்கிறது என்பதனை மறக்கக்கூடாது. ஒருவர் நல்லவராக இருந்து விட்டாலே சோதனைகள் எங்கிருந்த நாளும் அவர்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். இதனை எல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
இந்த வராகி உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். பணம் ஒருவனை பகையாக்கும், பாசம் ஒருவனுக்கு கொடுத்தோமானால் அது ஒருவனை பரதேசியாக்கும். உண்மையான பாசம் இருந்தால் மட்டும்தானே அது நிலைத்திருக்கும். பணத்தை கொடுத்து பார்த்தால் கடைசியில் அது பிரச்சனையில்தான் வந்து முடியும். என் குழந்தையே, பசிக்கும் பொழுது ஒருவருக்கு கிடைக்காத உணவும், பதறும் பொழுது ஒருவருக்கு உதவாத உறவும் இங்கு யாருக்கும் தேவையில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். எதுவுமே நமக்கு தேவைப்படும் பொழுது கிடைக்கவில்லை என்றால் நமக்கு தேவைப்படாத நேரத்தில் அது கிடைத்தும் நமக்கு எந்த பலனும் கிடைப்பதில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில மனிதர்களினுடைய செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவதுதான் நமக்கு நல்லது. அமைதியாக அதை கடந்து விடுவதுதான் நல்லது. நடிக்க தெரியாத அன்பில் அதிகமாக இருப்பதே கோபமும் சண்டையும் தானே. நிச்சயமாக நடிக்க முடியாமல் தான் அவர்கள் உண்மையாக நடந்து கொள்கிறார்கள். பணம் இருந்தால் முன்பின் தெரியாதவர்களும் உறவை சொல்லி பழக வருவார்கள். பணம் இல்லாமல் போனால் நெருக்கமான உறவுகளும் உன்னை உதறி தள்ளிவிட்டு போய்விடுவார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்கிறது. எப்பொழுதும் இந்த மனிதர்கள் எதற்காக ஒருவரோடு பழக வேண்டும் என்ற எண்ணத்தை எல்லாம் தவிர்த்து என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருந்து உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயினுடைய அரவணைப்பு எப்பொழுதுமே உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும். உனக்கான நேரம் முழுக்க முழுக்க நீ விரும்பிய எவ்வொன்றையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உன்னோடு உடன் வருகின்ற இந்த தெய்வம் இனி அத்தனையையும் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு தான் எல்லாமும் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தெய்வம் உடனிருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, உண்ணப்படுகின்ற சோறும் மண்ணின் சத்துக்களும் பருகப்படுகின்ற நீரும் இந்த மண்ணினுடைய இரத்தமும் ஒன்றுதான்.
எப்பொழுதுமே இந்த உடலின் மீது நீ உரிமை கொண்டாடக்கூடாது. எப்பொழுதுமே உயிரற்றதாக அது மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. அதனால் இருக்கும் நேரம் இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கானதாக இதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நொடியில் உனக்கு எல்லாமுமே நிறைவான வெற்றியை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் முழுமையாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் எதையுமே என் குழந்தை தவிர்த்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைமையில் இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையுமே உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள். நாம் ஆசைப்படுகின்ற நேரங்கள் நமக்கான விஷயங்களை எப்பொழுதும் நமக்கு நல்லபடியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ விரும்புகின்ற ஒரு விஷயம், நீ விரும்புகின்ற ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்தி தர வரும் பொழுது அவர்களை யாரென்று தெரியாமல் நீ விட்டுவிடக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று புரியாமல் என் பிள்ளை எதையும் நீ தொலைத்துவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு உடனிருந்து நான் செய்யும் எந்த ஒரு செயலும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நேரம் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை புரிந்து நீ சந்தோஷமாக இருக்கும்படி உனக்கு நான் அத்தனையையும் சரியாகவே சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நாளைய விடியல் பொழுதில் ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதை நடத்தப் போகிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அவரை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் அவரை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னோடு இருந்து உனக்கென்று ஒவ்வொன்றையும் நான் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் நீ அத்தனை விஷயங்களையும் நினைத்து நிச்சயமாக மனம் பதறிவிடக்கூடாது. நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பினாலே போதும். என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நாம் அவ்வளவு சுலபமாக தொலைத்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் எந்த ஒரு உண்மைகளையும் நாம் அவ்வளவு எளிதில் விட்டுவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
எல்லா நிலையிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? இந்த தாயானவள் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருந்து நான் உனக்கு எப்பொழுதும் போல ஒவ்வொன்றையும் நிறைவோடு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி எதை எதையும் கடந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான தேவைகளை நீ என்னவென்று உறுதிப்படுத்தி கொண்டு சந்தோஷமாக நீ வாழ்ந்து விட்டாயானால் இனி உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். அதுபோலத்தான் நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்த ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கென வந்து நின்று உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக உனக்கு எடுத்து கொடுக்க வருகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. முழுக்க முழுக்க நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இவரினுடைய அன்பிற்காக நீ ஏங்கிய காலம் உண்டு. இவர் ஒருவர் வந்துவிட்டால் போதும் என் கஷ்டங்கள் தீர்ந்துவிடும் என்று நீ வாய்விட்டு சொன்ன காலங்களும் உண்டு. சத்தமாகவே இவரின் பெயரைச் சொல்லி நீ அழைத்த காலங்களும் உண்டு. என் குழந்தையே, இப்பொழுதும் அப்படித்தான் என் பிள்ளை உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகளும் சில காயங்களும் சில இழப்புகளும் மனதை விட்டு போவதே கிடையாது. இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது என்று நீ சொல்லி புலம்பிய நேரத்திலும் கூட இவரின் பெயரைச் சொல்லி நீ அழைத்தாலும் அல்லது இவரை நீ நேரில் கண்டு விட்டாலும் அது உனக்கு மனதில் மிக பெரிய அளவில் சந்தோஷத்தை கொடுக்கிறது. மிக பெரிய அளவில் உனக்கு மனதில் நிம்மதியை கொடுக்கிறது. அதுதானே உண்மை. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றிலும் நின்று உன்னை யாரென்று உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ தவித்த உன்னுடைய ஒவ்வொரு தவிப்புகளுக்கும் இவரிடத்திலிருந்து உனக்கான நல்ல பலன் கிடைக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. எதை சொன்னாலும் எதை நடத்தினாலும் நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு.
உனக்கான அதிர்ஷ்டம் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் காலம் உனக்கு இனிமேலும் நீ விரும்பியதை எல்லாமும் உனக்கு நல்லபடியாக நடத்தட்டும். நீ தொலைத்த பல விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் பல வெற்றியை என்னவென்று உனக்கு உறுதிப்படுத்தி தரட்டும். என் பிள்ளையே, இனிமேலும் நீ எதற்கும் வருந்தி கொண்டிருக்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எண்ணி நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நிச்சயமாக இனி உனக்கு நீ விரும்பிய ஒவ்வொன்றிலும் முன்னின்று உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உருவாகும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்ன நடத்தி கொடுக்க விருப்பப்படுகிறதோ அதை எல்லாமும் சரியாகவே உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். நாம் எண்ணியது போல ஒவ்வொன்றும் நமக்கு மிகச் சரியான புரிதலை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் மட்டும் போதாது. நாம் விரும்பியதை விடவும் பல சிறப்பான விஷயங்களை நமக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உனக்காகவே ஒவ்வொன்றையும் உனக்கு நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளைக்கு நல்லது நடந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான். என் பிள்ளையின் வாழ்க்கையில் விடியல் பொழுது வெற்றி பொழுதாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை சுற்றியிருந்து உனக்குள் ஏற்படுத்திய காயங்கள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான். நீ நன்றாக வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவார்கள். நீ கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவார்கள். நீ எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுவான் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசித்து நீ போய்கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு கடந்து செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பேற்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதையே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்குள் இருக்கின்ற இந்த ஒருவர், நீ எதிர்பார்க்கின்ற இந்த ஒருவர் நாளை உன் வாழ்க்கையில் இருப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று கண்டு கொண்டு நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கான சந்தோஷம் முழுமையாக உன்னை தேடி வருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
என்னவானது ஏதுவானது என்பதனை எல்லாம் தாண்டி இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். உனக்கு நடக்கும் எல்லாமும் சரியான ஒன்றை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி எதிலும் என் பிள்ளை நீ தோல்வியுற்றதாக சரித்திரமே கிடையாது. என்ன நடந்தாலும் என் பிள்ளை அதிலிருந்து நீ விரும்பிய ஒன்றை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். அதுபோலத்தான் நாளைய விடியலில், நாளைய வளர்பிறை சஷ்டியினுடைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற கந்தன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான நல்லதை அது நடத்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு எப்பொழுதும் நல்ல மாற்றத்தை தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உடனிருந்து உன்னை காக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தனின் அருளாசிகளோடு நாளை இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்கு இது போன்ற நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வருவது யார் என்பதனையும் நான் நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தாமல் போக மாட்டேன். உனக்கென்று நான் எதையும் சொல்லிக் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க என்னென்ன முயற்சிகளை எடுக்க வேண்டுமோ அந்த முயற்சிகளை நான் எடுத்துக்கொண்டிருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் நினைத்து இனி கலங்காதே. உனக்கென நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். நீ யோசிப்பதை எல்லாம் தாண்டி உனக்கு இன்னமும் இதைவிட அதிகமான பிரச்சனைகள் வரும். ஆனால் கடைசியில் நிச்சயமாக அந்த பிரச்சனை உனக்கு நீ யோசித்ததை விடவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ அதிகமாக நேசிக்கின்ற ஒரு விஷயத்தை தெய்வம் உன்னிடத்தில் இருந்து பிரிக்கிறது என்றால் அதற்கு பெயர் தண்டனை கிடையாது. அதுதான் உனக்கான விடுதலையின் ஆரம்பம். என் குழந்தையே, எப்பொழுது இந்த விஷயம் உன்னை விட்டு விலகியதோ அப்பொழுதுதான் உன் தனிமை உன்னிடம் பல விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும். வாழ்க்கை என்றால் என்னவென்றும் இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் யார் என்றும் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும். இதையெல்லாமும் உனக்கு சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று இது தெரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு நான் உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையும் யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. எதையும் சிந்தித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டி நான் உன்னோடு உடன் வருகின்ற இந்த நேரம் இனி எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காமல் தெளிவோடு இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உன்னுடைய வெற்றி என்னவென்று உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இனி எதிலும் எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். உனக்கு கிடைப்பது எல்லாமும் சரியாக உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் இவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ எல்லாவற்றையும் கவனமாக பெற்றுக்கொள். வராகி சொன்னது போல ஓ முருகா என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா என்று கந்தனை அழைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இவை எல்லாவற்றிற்கும் உனக்கான பலன் கிடைக்கும். இவரை அழைக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் உனக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்குமிடம் வெற்றியின் பிறப்பிடம். நிம்மதியாக இந்த இரவை கடந்து வா. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.